அது இப்படி பட்டை இப்படி போட்டா படுத்துக்கிறதா, இப்படி வச்சா நிக்க வைக்கிறதா, சொல்றதுக்கு அருவருப்பா இருக்குங்க.
ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி.
சார் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம்.
நின்னா 5, படுத்தா 10.
நின்னுங்கன்னா 5, படுத்தா 10 தான்.
இந்த இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா, மேடை ஏறி வந்து அது காம சுவையான்.
காமச்சுவையா?
என்னடா அது, என்ன அது, என்ன கொடுமையா இருக்கு. அவர் தெளிவா அதுல சொல்லியிருக்காருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தையே இப்படி பேசி பேசிதான் வளர்த்தாங்களாம்.
இந்த மாதிரிலாம் பேசி அடங்க அப்பா.
அப்ப எவ்வளவு ஒரு கேவலமா வளர்த்திருக்கீங்க அப்பா சாமி, அருமையா வளர்த்திருக்கீங்க.
இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள்.
இப்ப இதுவே நம்ம பயமா இருக்கு. இது ஜனநாயக நாடா என்ன தெரியல. பேசுறதே குற்றம் சொல்றாங்க.
நம்ம நல்லது பேசுனா எப்பவுமே குத்தமா தாங்க இருக்கும். அந்த மாதிரி மேடை பேச்சுல வந்து நான் 10 பேர் எதற்கு வந்து அசிங்கமா பேச, அது ரொம்ப தரக்குறைவான வார்த்தை.
அது குற்றம் கிடையாது, அது கண்டுக்காது அரசு. இப்ப நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இது பாவம் தப்பா பேசுறான், தாக்கி பேசினான், அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் போடு, அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to collar mic.
அனைவரும் Cm சேனல்ல பாக்குற நீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம்.
சும்மா முட்டா கம்ப்ளீட்டா பேசிட்டு இருக்காரா?
முட்டா
என்ன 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 தப்பா பேச நினைக்கிறீங்களா? ஏங்க அவன் பப்ளிக்கா தப்பா பேசுறான், நாங்க பேசுறோம், நாங்க போச்சே பேசுவோம். அப்படிதான் பேசுவோம், அப்படிதான் பேசுவோம்.
கன்னடால போயிட்டு இருக்கா.
கண்டென்ட்டா எடுத்துக்க, இல்ல எடுத்தா எடுத்துக்க.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவான்.
Sorry sir. இப்ப ரீசெண்டா பாத்தீங்களா, இவரு அரைமுருகன் அவரு, சாரி ஐயோ இல்ல இல்ல சாரி, அவர் பேரு என்ன?
அமைச்சர் ponmudi.
அமைச்சர் ponmudi. பொன்முடியா பிஞ்சு போன முடியவரெல்லாம். சரி சரிங்க.
என்னங்க எப்படி பேசுறீங்க?
ஆமா, ஏங்க ஒருத்தர் பப்ளிக்கா டைரக்டா பேசுறாரு.
என்ன பேசினாரு அவரு?
என்ன பேசினாரா பப்ளிக்ல? அவர் கட்சி வளர்த்ததை பத்தி பேசுறாரு. பெரியாரோட நூற்றாண்டு விழாவோ சம்திங் நடத்துனாங்க, அதுல கட்சி எப்படி வளர்ந்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமா,
அது அவர் என்ன பண்றாரா, பட்டைக்கு நாமத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லியிருக்காரு. பட்டைய அது நீங்க சைவமா, அது சைவமா சைவமா வைணவமா?
ஏன் பட்டை நாமா யார இப்ப விற்க போற போது யார அல்ல போது யோசிச்சு கேட்கிற மாதிரியா? ஆமா.
அது பாட்டு கம்முன்னு தான் போயிட்டு இருக்கு. என்னமோ ஒண்ணு வந்து சைவம் வைணவம் ஒரு டைம்ல அடிச்சுட்டு வந்துச்சு. அப்புறம் இவன் வந்து கிறிஸ்டினோ முஸ்லீம் உள்ள வந்தாங்க. உள்ள வந்த பிறகு பார்த்தோன்னா அது கொஞ்சம் ஒரு ஆகி அதுக்குள்ள ஒரு மதக்கலவரம் வந்துச்சு. இப்பதான் மக்கள் நல்ல வழியில போய் நல்லா ஒற்றுமை நல்லா செயல்பட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஒரு தற்கொலை மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? நான் பேசுறது தப்பா நினைக்காதீங்க. அவங்க நானாவது நம்ம எப்படி பேசுறோம்,
கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே.
அது இப்படி பட்டை இப்படி போட்டா படுத்துக்கிறதா, இப்படி வச்சா நிக்க வைக்கிறதா, சொல்றதுக்கு அருவருப்பா இருக்குங்க.
சிரிப்பு தான் எனக்கு வருது.
இதை வந்து பப்ளிக்ல, ஏங்க பப்ளிக்ல பேசுறாருங்க,
ஏன்னா
ஒன்றும் புரியல. சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படி.
பப்ளிக்ல பேசுற வார்த்தையாங்க. நான் இன்னைக்கு பப்ளிக்ல போயிட்டு அடிங்கோப்பா சொல்றது ஒரு மாதிரியா இருக்கு.
அவர் தான் சொல்றாரு ஒருத்தர்.
அதே அமைச்சர் அதே கட்சிக்குள்ள இருக்கிறதா சொல்றாரு, அது மேல போட்டு சொல்றாரு.
அவரு சொல்றதுக்கு வாய் கூச்சக்கூடிய விஷயங்கள்ல இவங்க அசால்ட்டா மேடை போட்டு பப்ளிக்கா பேசுறாங்க. இதை பத்தின விழிப்புணர்வு இல்லை, இதை பத்தின யாருமே கேட்க மாட்டோம். நம்ம மட்டும் கண்டுக்காம ஐபிஎல் பாத்துட்டு உட்காந்துருக்கோங்க. இன்னைக்கு பாருங்க டிவில பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நாடு அடிக்குது, என்ன நாடே சீர்கெட்டு போகுதுங்க, அழிஞ்சிட்டு இருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா. ஐபிஎல் தேவையா உங்களுக்கு?
ஐபிஎல் அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அது ஒரு மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட், அதை விட்டுருங்க.
ஸ்போர்ட்ஸ் ரைட்டுங்க. இப்ப இந்த நாடு அழிவு நோக்கி போகுது, அது என்ன சொல்றீங்க?
அரசியல்வாதி இப்ப எதுக்கு நாங்க அவரை தேர்ந்தெடுத்தேன்? அவ்வளவு என் மக்கள் ஓட்டு போட்டு எதுக்கு அவனை தேர்ந்தெடுத்து அப்படி கேட்க மாட்டாங்க. அப்ப கேள்வி அப்புறம்
சரி, அவர் பேசுறது தப்பா சரியா சொல்லுங்க. இது மத சம்பந்தப்பட்ட
அது அது தப்பு, முகமிக தப்பு. அதுக்கு என்ன பண்ணும்? கட்சி நிர்வாகம் உடனே கட்சியை விட்டு நீக்கணும் அவரை.
இருங்க. இதை வச்சு பிஜேபி சைடுல ஒரு கான்ட்ராக்ட் சொல்லி போடுறாங்க. அது இந்துக்களை வந்து குறை சொல்றேன். இந்துக்கள் பொது இந்துக்கள் கிறிஸ்டின்கள் முஸ்லீம்லாம் கிடையாதுங்க. பொது வெளி தப்பா பேசிட்டாரு.
ஆமா, அது தவறு.
எவ்வளவு பேர் தப்பு தெரியுமா அது?
யாரா இருந்தாதான் அது Cm தவறு, தவறு தான்.
ஆனா இன்னைக்கு இப்படி டச் பண்ணுவாங்க, நாளைக்கு எல்லாரும் பத்தி பேசுவாங்க. எல்லாருமே இதுக்கு இந்த இந்துக்கள் முஸ்லீம்லாம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து இதுல அடிக்கணும். இந்துக்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே சேர்ந்து இவங்களை நம்ம வார்த்தைகளா தாக்குனாலதான் நாளைக்கு வந்து நம்ம யாரு மேலேயும் கை வைக்க மாட்டாங்க. நாடு அது சமத்துவமா இருக்கும்.
இப்போ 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 ஒன்று அறிக்கை விட்டுருக்காங்க. இப்ப அறிக்கை நான் தவறா பேசிட்டேன், நான் சரியான மனநிலை இல்லாம பேசிட்டேன், அப்ப மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதே நான் தப்பா பேசிட்டு உங்களை லாஸ்ட் மன்னிச்சிருங்க சார், சரியா பேசணும்னு சொன்னா ஒத்துப்பீங்களா நீங்க?
ஏங்க ஐயா, அவர் வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்களா? நம்ம சும்மா வந்து பேசல, ஃபுல்லா வீடியோ ஃபுல்லா பார்த்துதான் பேசுறாரு. அவர் சொல்றாரு, தெளிவா பேசுறாரு அவரு.
பார்த்துதான் பேசுவான்.
அண்ணாமலை நகர்ல நம்ம சிதம்பரம் அண்ணாமலை நகர்ல மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்ல அவரு அந்த காலகட்டத்துல பேசின ஒரு பட்டிமன்றம் நடத்துனாங்களாம். அப்போ வந்து சைவத்துல வந்து சிறந்ததா அசைவம் இருந்தது, அசைவம் பாருங்க, சைவமா வைணவமா அப்படின்ற தலைப்புல வச்சு பேசிருக்காங்க.
அதை விட நின்னா 5 படுத்தா 10.
அதுல வந்து
நின்னுங்கண்ணா 5 படுத்தா 10 தான்.
எவ்வளவு கேவலமாங்க இருக்கு, வெக்கமா இல்லைங்க?
என்ன
எப்படிங்க ஒரு பப்ளிக்கான வார்த்தையில அதுக்கே இவர் என்ன வார்த்தை தெரியுமா? இவர் வந்து ஒரு பேராசிரியர், ஒரு டீச்சர்.
வேற அதை சொல்லுங்க,
என்ன டீச் பண்ணி இதை தான் கலவி தான் டீச் பண்ணி கொடுத்து கத்து கொடுத்தாரு அவரு.
என்ன பண்றது? இந்த மக்கள் இதை நம்பி தெரியாம மக்கள் ஏமாந்துட்டு இருக்குது.
ஐயா இது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப திரவ சொல்றாரு, வைணவமும் சைவமும் அவருக்கு என்னென்ன கத்து கொடுத்துச்சாங்க. ஒரு விலை மாது கூட வெளில வந்து பேச மாட்டாங்க, அந்த ரூம்குள்ளதான் பேசுவாங்க, புரியுதா? வெளில வந்து பேசுறது கூச்சப்படுவாங்க. ஆனா இந்த இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? மேடை ஏறி வந்து அது காமச்சுவையான்.
காமச்சுவையா
என்னடா அது, என்னையா அது, என்ன கொடுமையா இருக்கு மேடையில பேசுற பேச்சாங்க அது. காமச்சுவையில சிறந்தது வந்து சைவமா வைணவமா?
இதான் தலைப்பு, சைவமா வைணவமா காமச்சுவையை பரப்புவதில்னு.
இது இல்ல, இது ஏன் வந்து நடக்குதுன்னா,
இது எப்படி உனக்கு எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சிங்க, எவ்வளவு தப்பான விஷயம்.
மேடை பார்த்து போய் ஏகப்பட்ட பேச்சு பார்த்து பாரு, இப்ப சொல்லுவா எப்படி என்ன பேசணும் தெரியும், ஏன் அந்த மாதிரி பண்றாரு அவரு?
வேணுங்கனே பேசுறதாங்க, அதுல உண்மை இருக்கிறதாங்க வெளில வரும். என்ன உள்ள புதஞ்சிருக்கோ
இதெல்லாம் இப்படி எல்லாம் பேசிதான் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதோ?
அவர் தெளிவா அதுல சொல்லியிருக்காருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தையே இப்படி பேசி பேசிதான் வளர்த்தாங்களாம்.
இந்த மாதிரி எல்லாம் பேசி எங்க அப்பா
அப்ப எவ்வளவு ஒரு கேவலமா வளர்த்திருக்கீங்க அப்பா சாமி, அருமையா வளர்த்திருக்கீங்க. ஏங்க இதை நீங்க பேசுறது பிரச்சனை இல்லை, யார் எதை நம்ம அசிங்க? நீங்க பெரியாரை வச்சு பேசுறீங்க, அந்த பெரியாருக்கே அசிங்க அது.
எல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள்.
ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். நிறைய இறந்து போன தலைவர்களை குற்றம் சொல்றதெல்லாம் அடுத்த கட்டம், அதெல்லாம் விட்டுடுங்க. அவங்க இறந்துட்டாங்க, அவங்களோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. அவங்கள வச்சு அரசியல் பண்ற நீங்களாவது ஒழுங்கா அரசியல் பண்ணலங்க. சுத்தமா அவரு இப்ப வாழ்ந்தா சாதிச்சாரு, போயிட்டா சேர்ந்துட்டாரு. நீங்க என்ன அங்க வாழ்ந்து சாதிச்சீங்க? இப்ப இதுதான் என்னது, இந்த மாதிரி காம சுவைகளை சம்பாதிச்சிருக்காரு அவரு. எவ்வளவு கேவலமா இருக்குங்க பேசுறதுக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு சொல்றதுக்கு.
ஆமா,
இதை எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர் யூடியூப்ல பாப்பாங்க, பாத்துட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்ல, இவங்க கட்சியில் இன்னொரு பிரச்சனை இருக்கு. இன்னொருத்தர் பேசுவார், யாரு அது பேரு,
சென்னையில தெரியல, அவர் பேர் தெரியல, எனக்கு ஞாபகம் வரல.
அது
ஆட உங்க
சொல்றதுக்கே வாய் கூசுதுங்க, சொல்லாதீங்க அந்த மாதிரி, ரொம்ப கேவலமா இருக்கு. அது எவ்வளவு ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு அம்மாவை எடுத்து இழிவா பேசுற மாதிரியான வார்த்தை, அது என்ன அர்த்தம்?
இல்ல, அதெல்லாம் அது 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 வந்து முழுக்க முழுக்க தவறான விஷயம். இந்த சமூக ஊடகங்களும் அந்த கட்சியுமே இதை ஆதரிச்சு அந்த வீடியோ நீக்க, அந்த வீடியோ பேசணும் வந்து அப்பாலஜி பண்றாரு. இல்ல, இன்னும் மறைகள் இன்னும் நிறைய பேசிட்டு இருக்காரு.
ஏங்க ஒரு ட்ரோல் மெட்டீரியலுக்கு அதை யூஸ் பண்றோம், அதை யூஸ் பண்ற மிகப்பெரிய தவறு. அது எவ்வளவு கெட்ட வார்த்தைங்க, அது ரொம்ப அசிங்கமான வார்த்தைங்க அது.
ஆப்போசிட்ல அண்ணாமலை சார் என்னென்ன பேசுறாங்க, அண்ணாமலை ஆட்டு மாசம் பேசிருக்காரு அவரு. அவனா ஒரு ஆள் இப்படிலாம் இப்படிலாம் எப்படி ஆள் பேசுவீங்க?
அது நாகரிகமா, அது ஒரு வயசாக வயசாக அவங்களாம் வயசான கேஸ் தான், வயசான வயசாக நாகரிகன்றது ரொம்ப முக்கியம். எப்படி மேடை பேச்சுல எவ்வளவு நாகரிகம் நடந்துக்கிறது முக்கியம். நீங்க என்ன மேடை பேச்சு பேசுறீங்களா இல்ல வந்து
எப்படி வேணாலும் பேசிடலாம், பேசலாம், ஒன்று பேசி மக்களை ஏமா திசை திரும்பினா இது மறந்து போயிடும் அப்படின்னு நினைச்சு பேசுறீங்க.
அதாவது இப்ப நேத்து பேசுறவர் என்ன பண்ணாரு, ponmudi இருக்காரு இல்லையா, ஐயா ponmudi தெளிவா சிரிச்சுட்டு தெளிவா இப்படிதான் வளர்த்தோன்றது தெள்ள தெளிவா பேசுறாரு.
அதான் பண்றாங்க.
அது வந்து 1000 வீடியோ இருக்கு தெளிவா தெளிவா பேசுறதுக்கு.
இப்போ ஒரு அறிக்கை விடுறாரு,
அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்றாங்க, தெரியாம பேசிட்டாங்களாம். அப்ப நாங்களே இப்ப Cm சார் இருக்காங்க, நாங்க கண்ணப்ப தெரியாம பேசிட்டு தெரியாம பேச சொன்னா ஒத்துப்பீங்களா நீங்க?
எங்க தூக்கி உள்ள வச்சு என்னென்ன பண்ணுவீங்க?
யாரா இருந்தாலும் சரி சார், உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு வந்து அவங்க மேடை பேசிட்டு நாகரிகமா இருக்கணும். ரொம்ப கேவலம் பேசிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி எல்லாம்.
அப்படி பேசணும்னா அவர் உடனடியா கட்சி விட்டு நீக்கணும், வேற எந்த கட்சியும் சேர்க்க கூடாது, நீக்கணும். இந்த மாதிரி பேசுறாரு நாளைக்கு எப்படி திரும்பி பேசுவாரு, அதனால கட்சி விட்டு நீக்கணும்,
இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இப்ப வந்து இந்த செயலாளர் பதவியில நீக்கிருக்காங்க. இது ஒரு எதுக்கு கண் துடைப்புக்காக.
அவ்வளவுதான். கட்சியை விட்டே நீக்கணுங்கிறேன்.
ஏன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, ஓட்டு விழுவாது. ஏங்க இவங்க தெளிவா இருந்தாங்கன்னா இவங்க ஓட்டு திருப்பி அவங்களுக்கு தான் போடுவாங்க.
ஆமா,
இவங்க வர வர எல்லாத்துலயும் இழந்துட்டு இருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அவங்களோட நம்பிக்கை இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சு நம்பிக்கை இழந்துட்டு இருக்காங்க.
என்னது அதான்.
அவங்கள இழந்தா அவங்கள பவரை பிரிச்சுங்கன்னா அவரெல்லாம் ஓட்டு கலையும், அதுக்கு பயப்படுறாங்க.
ஆமா, அதனால அது கண் தொடர்பு லைட்டா இதுல இருந்து பதவியில இருந்து விளக்குறோம் அப்படின்னு சொல்லி விளக்கிட்டு ஒரு நாள் கட்சிக்கு அப்புறம் சேர்த்துப்பாரு.
ஏன் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மத ஒரு ஒருத்தவங்களையும் மத நம்பிக்கைங்க. ஒருத்தர் சிலுவை போடுவாங்க, ஒருத்தவங்க வந்து அல்லாஹ் கும்பிடுறவங்க வந்து கயிறு கட்டுவாங்க, ஒருத்தவங்க ஒரு மத நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மத நம்பிக்கை கூட விளையாண்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப தவறான விஷயம். இது வந்து உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க வாங்க, நீங்க செய்யாதீங்க, அதை போடாதீங்க. உங்களுக்கு நீங்க ஒண்ணும் பட்டை போட்டு இல்ல, நீங்க ஒண்ணும் ராம போட்டு இல்ல, நீங்க ஒண்ணும் சிலுவை ஏச அணைஞ்சு இல்ல, நீங்க ஒண்ணும் கயிறு கட்டி இல்ல, உங்களுக்கு பிடிக்கல நிப்பாட்டிக்கிங்க. அதே பப்ளிக்கா பொது வழியில வந்து பேச ஒரு பெரிய உங்க பெரிய சொல்லி கொடுத்தாரா? அவரை பெரிய எதுக்கு அவங்க அவரை பத்தி பேசிட்டு
அவங்க என்ன சொல்றாங்க புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரிதான் நாங்க பேசி அந்த கட்சியை உருவாக்கணும்.
தெளிவா ஒத்துக்கிற வா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு.
அது இல்லாம இன்னொரு சொன்னாரு பாருங்க, ஏங்க
இல்ல நீங்க பேச அவரு இதை பண்ண பேசக்கூடிய உரையாடலுக்கு அப்ப பண்ணாதே என்ன விஷயம் எவ்வளவு இருக்கும் அப்ப இன்னும்.
லைட்டா பேசுறதுக்கு இந்த போட போடுறீங்கன்னா அப்ப அந்த காலத்துல நீங்க எப்படியா ஆளா இருந்திருப்பீங்க, எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பாங்க.
அத சொல்லுங்க.
ஓசி பஸ் இவர் தானே அவரு, அது இவர் தானே அவரு ஓசி பஸ்.
ஓசி ஓசி ஆமா
எப்படி உங்க அப்பா வீட்டு காசு ஓசியில விட்டீங்களா பஸ்?
ஓசி
உங்க அப்பா வீட்டு காசா உங்க அம்மா வீட்டு காசா?
அது தெரியலையே. அவங்க
ஏன் எங்க வீட்டு டாக்ஸியா? நாங்க டாக்ஸ் கட்டுறோம். ஏன் அந்த கோவம் வருது எங்களுக்கு? நான் டாக்ஸ் கட்டுறியா?
அதத்தான் புரியுது எனக்குமே.
நான் டாக்ஸ் பேயர். நான் சோப்பு வாங்க எல்லாத்தையும் டாக்ஸ் பேயர்.
நாம டாக்ஸ் பே தான், சம்பளமே அவருக்கு நம்ம தானே கொடுக்குறோம்.
ஏன் காசுல நீ சம்பளம் வாங்குற? நீ நானும் பேச தப்பா நினைக்காதீங்க. அவரு வந்து காம சுவைகளை பத்தி பேசலாம். நாங்க நீ நானும் பேசக்கூடாது, பேசுவோம், பேசதான் செய்வோம், பேச உரிமை எங்களுக்கு இருக்கு. We have the rights. English பேசுறோம் அதானே. அவன் அவன் என்னென்னோ பேசிட்டு இருக்கான் போங்க. மும்மொழி கொள்கையில கொண்டு வந்து எங்கேயாவது கொளுத்தி விடுங்க, எங்கேயாவது கொண்டு போயிட்டு.
வேற லெவல்ல பேசுறீங்க.
அடுத்த கட்டம் வாங்க, நீங்க சொல்லுங்க. இதை
இது நான் எப்படி இதை பாக்குறேன் அப்படின்னா, சமூக சீர்கேடுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரி அரசியல்வாதி தான். அரசியல்வாதி ஒரு எப்படி இருக்குன்னா பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கணும். அவன் பண்ணா தப்பு பண்ணா அவன் கண்டிப்பா இருக்கணும். அவன் தப்பு பண்ணா அப்ப எப்படி அரசியல்வாதி ஆக முடியும்?
தப்பு பண்ண அதான் இப்பதான் ஒரு ட்ரெண்டு.
தப்பு கூட சரி மன்னிச்சு விடலாம். ஒரு ஒரு சமுதாய மக்களை ஒரு மக்கள் இழிவா பேசுறது எவ்வளவு தப்பு.
ஆக இங்க பாருங்க,
முன்னாடியே இருக்கக்கூடாது மக்களுக்கு. எதுக்கே பேராசிரியர் வேற.
அதாவது இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா, சில விஷயங்களை நம்ம பொதுவா சில மக்கள்கிட்ட கருத்துக்கிறாங்களா, யார் அரசியல்வாதி, தப்பு பண்றதா அரசியல்வாதி அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
தப்பு பண்ணாதான் அரசியலுக்கு வர முடியும். அரசியல் எவ்வளவு புனிதமான தெரியுமாங்க, எவ்வளவு புனிதமான தெரியுமா?
நல்ல ஆசிரியர் இருக்காங்க, நல்ல ஆசிரியர் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அதெல்லாம் கண்ணு தெரிய மாட்டேங்குது.
எல்லாமே அரசியல் தான் தெரியுமா. நம்ம அரசியல் வேணா ஒதுங்கி, அரசியலும் சினிமா பிரிக்க முடியாதுன்ற மாதிரி அரசியல் மட்டும் ஒதுங்கவே முடியாது.
ஆமா,
நம்ம வாழ்வில் பின்னி பிணைஞ்சது. ஏன்னா அவங்கள நம்பிதான் ஓடிட்டு இருக்கு அரசு ஊழியர்கள், அரசு சம்பந்தமான விஷயம். மன்னராட்சிக்கு அப்புறம் வந்தது அரசியல் தான், அரசாட்சி தான், மக்களாட்சின்றது அரசியல் தான்.
மக்களாட்சி.
நீங்க அரசியலை தொடாம ஒன்னே பண்ண முடியாது.
அந்த மன்னராட்சியே மக்களாட்சி தான் முத முதல்ல கொண்டு வந்தாரு. அந்த மன்னர் தான் மக்களாட்சி முத முதல்ல கொண்டு வந்தாரு.
பேசாம மன்னர்கிட்ட வெள்ளைக்காரன்ட்டி அடிமையா இருந்திருக்கலாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசியிருக்க முடியாதுங்க.
ஆமா,
அவனை வச்சு மிதிக்க விட அந்த மாதிரி சுதந்திரம் வாங்குனதே மிகப்பெரிய தவறுங்க.
இப்ப இதுவே நம்ம பயமா இருக்கு. இது ஜனநாயக நாடா என்ன தெரியல, பேசுறதே குற்றம் சொல்றாங்க.
நம்ம நல்லது பேசுனா எப்பவுமே குத்தமா தாங்க இருக்கும். அந்த மாதிரி மேடை பேச்சுல வந்து நான் 10 பேர் எதற்கு வந்து அசிங்கமா பேச, அது ரொம்ப தரக்குறைவான வார்த்தை,
அது குற்றம் கிடையாது, அது கண்டுக்காது அரசு. இப்ப நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இது பாவம் தப்பா பேசுறான், தாக்கி பேசினான், அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் போடு, அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு,
தரக்குறைவான வார்த்தைகள். இதுல என்ன பண்ணும், நீங்க அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கணும். முடியுமா?
கட்சியில இருந்து நீக்கணும். கட்சி இடம் கொடுக்கூடாது, சீட்டு தரக்கூடாது, எலெக்ஷன் நிக்க கூடாது, எட்டப்பா சொல்லிடணும்.
சரி, இதை பத்தி என் ஸ்டாலின் சார் எந்த விதமான கருத்து தெரிவிக்கல, ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
அது எப்படி ஆளுங்கட்சி பிரச்சனை எப்படி தெரிவிப்பாங்க? இதே எதிர்கட்சினா வந்திருப்பாங்க எல்லாம் கொடியை தூக்கிட்டு.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. இது இருங்க, ஒருத்தவங்க ஓட்டுக்காக என்ன ஒருத்தவங்க ஓட்டுக்காக என்ன பண்றாங்க பாருங்க.
ஆளுங்கட்சினா எப்படி தெரிவிக்க மாட்டாங்க. அதுதான் அவங்க அரசியல், ஓட்டு அரசியல்
இதையே வேற ஏதாவது சம்பந்தமான விஷயங்களை அவர் லீகலா டச் பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த அறிக்கை கொடுத்திருப்பாரு, மன்னிப்பு கேட்டிருப்பாரு.
சொல்லுவோம், கேட்டுப்பாரு.
இவர் வந்து ஒரு தலபட்சமா நடந்துட்டு இருக்கிறது தெளிவா தெரியுது
ஏன் அப்பதான் ஊழல், இப்பதான் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்த மிகப்பெரிய தலைவர்லாம் ஒரு கட்சியில இருக்காங்க. அப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே பதவி கொடுக்குறாங்க. கட்சி அதெல்லாம் இருக்கும் தெரியுமில்ல.
சார். வருஷம் வருஷம் அரசு எலெக்ஷன் வச்சுன்னா நீங்க மட்டும் இல்ல, எந்த அரசியல்வாதியுமே வருஷம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். வருஷம்னா மாறிட்டே இருக்கணுங்க. ஏன்னா மைண்ட் சேஞ்ச் ஆயிட்டு 5 வருஷம் வரைக்கும் பொறுமை காத்துட்டு இருக்க முடியாது. 5 வருஷம் வெயிட் பண்ணி இவங்க செய்யலையா எங்களை ஒண்ணுமே பவர் மக்களால தாங்க உங்களுக்கு பவரே வருது. ஆனா அந்த மக்கள்கிட்டே பவர் போயிடுது. நீ குத்திட்டா 5 வருஷத்துக்கு பவர் மக்களுக்கு பவர் கிடையாது, உங்களுக்கு தான் பவர்.
ஆமா,
என்ன வேணாலும் செய்யலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க நல்லது செய்யறீங்க ஐயா, ஒரு விஷயம் அதுக்கு கெட்டது செய்ய சொல்ல, நல்லதும் செய்யறாங்க.
அந்த ஒரு நாள் பவர்ல வச்சு
ஆனா நல்லதை விட கெட்டதுல எங்களுக்கு அதிகமா தெரியுது.
அது செய்யறாங்க.
கெட்டதான் சொல்ல முடியும், நல்லதுல யாருமே தெரிவிக்க மாட்டாங்க. நல்லது அப்ப ஒரு மடங்கு அதிகமா காட்டினாதான் கெட்டது மறையும். நீங்க ஆனா கெட்டதுதான் அதிகமா காட்டிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஆட்களை முதல்ல உங்க கட்சியில இருந்து நீக்குங்க, அப்பதான் நல்லா வந்துருவீங்க. நீங்க சொல்லுங்க.
எனக்கு இந்த மாதிரி ஒரு கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணி, ஏன்னா ஒரு அவங்க பேசுற யாரு, dmk கட்சியில உள்ள ஆள் தான். அப்பனா அவங்க பேசுறது எல்லாம் மக்கள் நேரா போய் மக்கள் அஃபெக்ட் பண்ண யாரு, dmk கட்சியில இருந்து பேசுனாங்க, அந்த அவங்க கலைஞர் கட்சி அந்த மாதிரி இப்படி பேசுறாரு சொல்லி மக்கள் பாதிப்பு உங்களுக்கு தான் அது பாதுகாது, பாதிப்பு ஏற்படுத்தும் எலெக்ஷன் டைம் அப்ப. சோ என்ன பண்ண, அப்ப இந்த மாதிரி பேசுற ஆள்லாம் கூட யாருமே வச்சுக்கூடாது.
அதாவது அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நமக்கு ரோல் மாடலா இருக்கணும்.
ஆமா
எப்படி நல்லதுக்கு.
ஆமா, கெட்டதுக்கு.
இந்த மாதிரி நீங்களே இப்படி பேசும்போது அப்ப சராசரி மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அப்ப எப்படி பேசுவாங்க, என்ன இவங்களே அப்படி பேசுறாங்க, அப்ப ரோட்ல போறான் அவன் அடிங்க மேல அப்படின்ட்டு போறான். அது எவ்வளவு பெரிய அசிங்கமா இருக்கு. நான் கெட்டதை பேச மாட்டேங்க, உண்மையிலுமே எனக்கு கொள்கையா இருக்கணும். இப்ப நான் பேசுறதுக்கு ஒரு மாதிரி வாய் கூசுது, அவன் அசந்தா கொண்டு போறான். ஏன்னா பப்ளிக்ல நீங்க கிளப்பி விட்டீங்க, அந்த மாதிரி எவ்வளவு ட்ரெண்ட் ஆக்கி விடுறீங்க. உங்க ஐடி விங்க்கு தெரியாது இது தவறுன்றது, அதை மியூட் பண்ணி போடுறது.
ஆமா.
நீங்க இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்போம், தொடர்ந்து சப்போர்ட் தெரிவிங்க, தயவுசெய்து கமெண்ட் தெரிவிங்க.